ஹலோ, ஆம் சொல்லுங்க. என்னது உண்மையோ? நான் இன்னும் கேள்விப்படையில. இப்போ நீங்கள் சொல்லித்தான் தெரியுது. சரி சரி, அப்போ நான் ஒருக்கா இன்டர்நெட்டில் பார்க்குறேன். பார்த்துட்டு பிறகு உங்களோட கதைக்கிறேனே. நன்றி, வணக்கம். வணக்கம். இப்போ இந்த செய்தியை கேள்விப்பட்டேன் நான். அது உண்மையோ பொய்யோன்னு எனக்கு தெரியல. நீங்களாம் அதை ஒருக்கா விசாரித்து பார்த்து உண்மையாண்டு கண்டுபிடிக்கணும். இன்டர்நெட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒருக்கா போய் பார்ப்போமே, வாங்க ஒருக்கா பார்ப்போம். தலைப்புச் செய்தி: இலங்கை தமிழர்களிடையே மிக வேகமாக ஒரு தொற்று நோய் பரவி வருகிறது. அது புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்து வரும் தமிழர்களுக்கும் தொற்றுகிறது. இந்த நோயை பற்றி மருத்துவர் ஒருவர் தெரிவித்ததாவது: இந்த நோய் வந்த ஒருவருக்கு முதலில் மூளைக்குள் ஒரு அமிலம் சுரக்குமாம். ஓ, அந்த அமிலம் சுரந்து சில நொடிகளில் அவர்களின் இரத்தம் கொதிநிலைக்கு செல்லுமாம். ஆ, மார்பு மிகவும் படபடப்பாக இருக்குமாம். ஓஹோ, அதனை அடுத்து உடம்பு ஆட்டம் காணத் தொடங்குமாம். அப்படியோ? கடைசியில் கண்கள் கோவை பழமாக சிவந்து கண்மொழி பிதுங்கி கண்மணியே வெளியே வந்து விழும் அளவுக்கு இருக்குமா. ஓ, அதன் பிறகு அவர்கள் பேசும்போது உளறலாக இருக்குமாம். ஓஹோ, இது ஒரு ஆட்கொல்லி நோயோ என்ற பயம் தற்போது நிலவுகிறதாம். கடவுளே, என்ன பிரச்சனை இது? இந்த நோயின் தீவிரத்தை உணர்ந்த இலங்கை மருத்துவர்கள் சிலர் மிக தீவிரமாக ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு இந்த நோய் எப்படி, எப்போது, ஏன் ஏற்படுகிறது என்றும் இந்த நோயின் மூலத்தை அறியவும் இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். பாவம் அந்த மருத்துவர்கள், என்ன இல்லையே? இந்த நோய் புலம்பெயர் வாழ் தமிழர்கள் சிலருக்கும் தொற்றி வருவதால் அவர்கள் வசிக்கும் நாடுகளில் உள்ள தமிழ் மருத்துவர்களும் அந்த நாடுகளில் உள்ள பிற இன மருத்துவர்களுடன் கலந்து ஆலோசித்து ஏன் இந்த தொற்று நோய் பாதிக்கப்பட்ட புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து மற்ற இனக்குழுக்களுக்கு தொற்றவில்லை என்று மிகவும் தீவிரமாக ஆராய்ந்து வருகிறார்களாம். கடவுளே! ஆ, இலங்கை தமிழர்களிடையே மட்டும் இந்த தொற்று நோய் பரவி வருவதால் அந்த நோய்க்கு தமிழ் பெயர் வைக்கலாம் என்று மருத்துவர்கள் எல்லோரும் ஏகமனதாக தீர்மானித்து ஒரு ஒரு பெயர் வைத்துள்ளார்கள். ஆ சரி, பாப்போம் என்னன்னு. அந்த நோயின் பெயர் அந்த நோயின் பேர் போடு பழியை புலம்பெயர்ந்தோர் மீது. மீண்டும் அந்த நோயின் பேரை சொல்றேன், போடு பழியை புலம்பெயர்ந்தோர் மீது. அப்படி ஒரு வருத்தத்துக்கு பேரோ? இந்த நோயின் தீவிரத்தை அறிய நோயினால் பாதிக்கப்பட்ட சிலரை தொடர்பு கொண்டோம். சரி, ஒரு குடும்பத் தலைவி இப்படி சொல்றா. என்ன சொல்றா? வெளிநாட்டிலேருந்து வருவாங்க. இந்த மனுஷன் ஏன் இந்த மகன்ற நண்பர்களும் தான் நட்பு கண்ட மருந்தை கொடுத்து மயக்கி தங்களோட இடத்துக்கு கடத்தி கொண்டு போவாங்க. அங்கே இவங்கள் வேண்டாம் வேண்டாம் என்று கதற கதற அவங்க இவங்கண்ட வாயில வெளிநாட்டு மதுவை பருக்கி விடுவாங்க. பிறகு மூன்று அல்லது நாலு மணித்தியாலங்களுக்கு பிறகு வீட்டை கொண்டாந்து விடுவாங்க. இவங்களுக்கும் தாங்கள் எங்கே நிற்கிறோம் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் சத்தி எடுத்துக்கொண்டு விசர்கள் மாதிரி நடந்து கொண்டிருப்பாங்க. வீட்டில் தண்ணி குடியும் கொண்டா கூட பச்சை தண்ணியை கூட குடிக்காத என்ற அப்பாவி மனுஷனையும் என்ற மகனையும் இப்படி குடிக்க வச்சு பழுதாக்கினது அவங்கள் தானே, வெளிநாட்டுக்காரர் தானே. அதனால் போடு பழியே புலம்பெயர்ந்தோர் மீது. ஒரு அரசியல்வாதி இப்படி சொல்றார். என்ன சொல்றார்? நாங்கள் காலம் காலமாக எங்களுக்கு வாக்களித்த மக்களின் அன்றாட பிரச்சனைகளை கூட வாய் திறக்காம சாப்பிட மட்டும்தான் வாய் திறக்கிறோம். நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போனாலும் அங்கே கேன்டீன்ல இருந்து வம்பளந்து கொண்டு சாப்பிட்டு கொண்டு இருப்போம். தப்பித்தவரே பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டி வந்தால் கூட ஏதாவது உளறி கொட்டி போட்டு தப்பினோம் பிழைச்சோம் என்று ஓடி வந்துடுவோம். இப்போ என்னடாண்டா வெளிநாட்டுக்காரர் தங்களோட காசு பணத்தால் கள்ள வாக்குகள் போட்டோ அல்லது இங்கே இருக்கிற வாக்காளர்களுக்கு காசு கொடுத்தோ யாரை ஒருத்தரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்கணும். அவரும் எங்களை மாதிரி இருக்கலாம் தானே. அது இல்லாமல் மக்கள்கிட்ட போய் அவையின் அன்றாட பிரச்சனைகளை கேட்கிறதும் அந்த பிரச்சனைகளை பற்றி பொது வழியில் கதைக்கிறதும் ஏன் அதை தீ தீர்த்து வைக்கிறதுக்காண்டி பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்புறதும் என்று இருக்கிறார். இது தேவையே அவருக்கு? தேவையில்லாத வேலை தானே. இதனால் எங்களை போல ஆட்களுக்கு எவ்வளவு கெட்ட பேர். இதுக்கு காரணம் வெளிநாட்டுக்காரர் தானே. அதனால் போடு பழியை புலம்பெயர்ந்தோர் மீது. ஒரு தாய் இப்படி சொல்றா. எப்படி சொல்றா?
இந்த பொடியனும் பட்டையும் சைக்கிள்லையும் நடந்தும் ஸ்கூலுக்கு போகிறவ நல்லா படிக்கிற பிள்ளைகள். படியன் சைக்கிளில் ஸ்கூலுக்கு போய்க்கையும் பாட புத்தகத்தை படித்து கொண்டு தான் போகிறவன். பட்டை மட்டும் என்ன குறைச்சல், அவளும் நடந்து ஸ்கூலுக்கு போய்க்க படித்து கொண்டு தான் போகிறவள். ஸ்கூல் விட்டா அப்புறம் வீட்டுக்கு நேராக வந்துடுவினான். சிநேகிதரோட எல்லாம் நேரத்தை செலவழிக்காமல் வீட்டை வந்தும் படித்து கொண்டிருக்கிற படுக்கம் மட்டும். கோதாரி விழுவாங்கள் என்ற சொந்தக்காரண்டு வெளிநாட்டிலேருந்து வந்தாங்க. ஏன் பிள்ளைகள் நடந்தும் சைக்கிள்லேயும் போயினோம் ஸ்கூலுக்கு என்று ரெண்டு பேருக்கும் அவைக்கேற்ற மாதிரி மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டு போட்டாங்க. இப்போ மோட்டார் சைக்கிளில் ஸ்கூலுக்கு போகிறதால ஸ்கூலுக்கு போகிற நேரமும் குறைஞ்சிட்டுது. அதனால் படிக்க நேரமும் குறைஞ்சிட்டுது. அது மட்டுமே ஸ்கூலுக்கு ஸ்கூலை விட்டுட்டு வீட்டுக்கு நேராக வரையணும்னு பார்த்தா ஸ்கூல் விட்டோடனே சிநேகிதர் மேரோட மோட்டார் சைக்கிள் எல்லாம் சுற்றி போட்டு உலகம் முழுக்க சுற்றிட்டு படுக்க மட்டும்தான் விட்ட வருதுகள். அதனால் அவன் படிப்பு பாழாக போட்டுது. இதுக்கு காரணம் வெளிநாட்டுக்காரர் தானே. அதனால் போடு பழிய புலம்பெயர்ந்தோர் மீது. இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான். அவன் ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லணும். வடிவா கவனிங்க. தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று உனக்கு நடக்கும் நன்மைகள் தீமைகள் எல்லாத்துக்கும் நீயே காரணம் என்று சொல்லுவாங்க. யாரும் பழி போட்டாலும் என்ன சொன்னாலும் அதை நீயா நம்புகிற வரைக்கும் நெவர் எவர் கிவ் அப். போடு பழிய புலம்பெயர்ந்தோன் மீது.